அன்பு நண்பர்களே, வருகின்ற புத்தாண்டு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான பலாபலன்களை வழங்க இருக்கின்றது? இந்த வருகின்ற இந்த ஆண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னு சொன்னால் ஒரு முக்கியமான ஆண்டும் கூட. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்ம ஒவ்வொரு கிரகங்களின் பெயர்ச்சிக்கும் பலன்களை பார்ப்பது வழக்கம். அதாவது குறிப்பாக ராஜ கிரகங்கள்னு சொல்லக்கூடிய சனி, குரு, ராகு, கேதுக்கள் இவர்களினுடைய பெயர்ச்சி உண்மையிலேயே ஒரு சில மாற்றங்களை ஏற்படுத்தும் நீண்ட நாட்கள் அவங்க ஒரு ராசியில் இருக்கிறதுனால. ஆனால் இந்த நான்கு கிரகங்களும் இந்த ஆண்டு பெயர்வு பெறுகின்றன. மார்ச் மாதத்திலே சனி பெயர்ச்சி, மே மாதத்திலே குரு மற்றும் ராகு கேது பெயர்ச்சிகள் அடுத்தடுத்து நடக்க இருக்கின்றது. ஆக இந்த ஆண்டு அநேக மாற்றங்களை உங்களுடைய வாழ்வில் வழங்கும் அப்படிங்கிறதுல மாற்று கருத்து கிடையாது. ஆனால் அதுக்கு முன்னுக்கு நான் சொல்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து ஒரு கோச்சாரத்தின் அடிப்படையிலான ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு பத்து சதமானம் இருக்கலாம், அவ்வளவுதான். சரிங்களா? இதை வைத்து மட்டுமே உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தரம் உயர்த்துவதோ அல்லது தாழ்த்துவதோ கூடாது. இது ஒரு ஜென்ரலான ஒரு கைடன்ஸுக்கு தான். உங்களுடைய சுய ஜாதகம்னு ஒன்று இருக்குங்க, அதன்படி ஒரு தசாபுக்தி அப்படின்னு சொல்லி நடக்கும். அந்த தசாபுக்தியின் பலன்களை தான் நீங்கள் முதன்மைப்படுத்தி பார்க்க வேண்டும். இந்த ஜாதக பலன்களை இந்த வீடியோவை பார்க்குறதோடு மட்டும் தள்ளிவிட்டு போயிடாமல் இது ஒரு பொது பலன். அதனால் உங்கள் சுய ஜாதகத்தையும் பார்த்துக்கிட்டு அதன் பிறகு எந்த ஒரு முக்கிய செயலிலும் ஈடுபடுவது நல்லது. சரிங்களா? ஆக இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து இந்த வருடம் இந்த ராஜ கிரகங்களின் மாற்றம் உங்களுக்கு என்ன மாதிரியான நற்பலன்களை வழங்கும், எங்கெல்லாம் சற்று எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறது தெல்ல தெளிவாக ஒன்றன் பின் ஒன்றாக தொடர்ந்து பார்க்கலாம் வாருங்கள். நேயர்களை பொறுத்த மட்டிலும் கோச்சார ரீதியாக இந்த காலகட்டம் ஆகச்சிறந்த மேன்மையான காலகட்டம். பத்து சதமானமே கோச்சாரம் என்றாலும் பத்து சதமானமும் நிறைவாக உங்களுக்கு கிடைக்கின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் தான் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பாருங்க, இரண்டாம் இடத்திலே குரு பகவானின் பெயர்வு ஆண்டின் மத்தியம பகுதியில், பத்தாம் இடத்திற்கு ராகு பகவானின் பெயர்வு ஆண்டின் மத்தியம பகுதியில், ஆண்டின் ஆரம்பத்திலேயே பதினொன்றாம் இடத்திற்கு சனியினுடைய பெயர்வு. ஆகச்சிறந்த அத்தனை பெயர்வுகளும் மிக சிறப்பான முறையில் அமைகின்றதுங்க. அப்போது இந்த காலகட்டம் உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாவற்றுக்கும் தீர்வு தருகின்ற காலகட்டம். ஆனால் திரும்பவும் சொல்கிறேன், இது பத்து சதமானம் தான். சரிங்களா? இதை நம்பி மட்டுமே ஒன்றில் இறங்கக்கூடாது. உங்களுடைய அப்போ எதுங்க இதை சொல்கிறது, இது இந்த மாதிரியான கோச்சாரம் இருக்குது. உங்கள் சுய ஜாதகமும் சப்போர்ட் பண்ணிருச்சு, நல்ல தசாபுக்தி போயிடுச்சுன்னா டாப் தான். சரிங்களா? அதை நீங்கள் நல்லா உள்வாங்கிக்கிடணும். ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் எல்லாவற்றிலும் மேன்மையான காலகட்டம். நல்ல வேலை கிடைக்கும், முயற்சிங்க. ஏற்கனவே வேலையில் இருக்கிறவங்களுக்கு அடுத்த கட்ட உயர்வு கிடைக்கும், முயற்சிங்க. ஒரு வேலையை விட்டுட்டு இன்னொரு வேலைக்கு மாறணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் மாற்றத்திற்கு சிறந்த காலகட்டம். சொந்த ஊரை விட்டு வெளியூர் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு தாராளமாக முயற்சிங்கள். இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு சம்பள ரீதியாக அல்லது பதவி ரீதியாக ஒரு உயர்வினை பெறுகின்ற காலகட்டமாக மே மாதத்திலிருந்து இந்த ஆண்டினுடைய பிற்பகுதி மிக மிக சிறப்பாக உள்ளது அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது.
இது வேலை அமைப்புகளை பொறுத்த மட்டும் தொழில் சார்ந்து நல்ல பெயர் பெறுகின்ற, உங்களுடைய தொழிலை விரிவாக்கம் செய்கின்ற, தொழிலில் நல்ல வருமான ஓட்டங்கள் கிடைக்கின்ற ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக தொழில் உத்தியோகம் இரண்டிலும் நல்ல மேன்மைகள் பெறுகின்ற காலகட்டம். புதிதாக தொழில் ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறவங்க கூட இந்த காலகட்டத்தில் தாராளமாக ஆரம்பிக்கலாம். உங்களுடைய தொழில் அமைப்புகள்லாம் மிகச்சிறப்பான முறையில் மேன்மையடையும். அந்த அளவுக்கு ஏற்றத்தை பெறுகின்ற அற்புதம் மிகுந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது. ஆக தொழில் உத்தியோகம் சிறப்பு. வருமான அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் பொருளாதார அமைப்புகளை பொறுத்த மட்டிலும் மிகச்சிறப்பு மிகுந்த காலம். கையில் நல்ல மணி ஃப்ளோ இருந்துக்கிட்டே இருக்கும். சேமிப்புகளையும் அதிகப்படுத்துவீர்கள். இந்த ஆண்டு நீங்கள் அப்படி இறுக பிடிச்சி உழைச்சிங்கன்னு வச்சுங்களேன், இந்த ஆண்டோட second half very very golden period, May to December very peak period in your life அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். நல்ல வருமானத்தை அப்படி அள்ளி கொடுத்துட்டு போயிடும், எடுத்து வச்சுக்கிட்டு போய்கிட்டே இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம். ஆக இந்த ஆண்டினை பயன்படுத்தி கொள்ளுங்கள் அப்படின்னு தான் சொல்லுவேன். அதே போல் திருமணம் ஆகாத நண்பர்களுக்கு திருமண முயற்சிகளை வெற்றியை ஏற்படுத்தி கொடுக்கின்ற காலகட்டம், சொத்து சேர்க்கைகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற காலகட்டம். மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கங்க, குழந்தை இல்லை அப்படிங்கிறவங்களுக்கு கூட மருத்துவ உதவிக்கு பிறகு குழந்தை கிடைக்கும், இயல்பாகவும் குழந்தை கிடைக்கும். மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு மருத்துவ உதவி உதவி என்பால் குழந்தை கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். குலதெய்வ வழிபாடு போய் செய்யுங்க அந்த காலகட்டத்தில், சரிங்களா? இது ஒரு அற்புதமான அமைப்பு. திருமண அமைப்புகளும் கைகூடி வந்துடும். அதனை அடுத்ததாக கடன் தொந்தரவுகள் குறைகின்றது, நோய் தொந்தரவுகள் குறைகின்றது, எதிரி பிரச்சனைகள் குறைகின்றது, தொழில் போட்டிகள் குறைகின்றதுன்னு உங்களுடைய எதிர்மறையான அமைப்புகளிலிருந்து அனைத்திலும் நேர்மறையான நன்மையை நோக்கி நீங்கள் பயணப்படுகின்ற ஆகச்சிறந்த அற்புத காலம் இந்த காலம். எல்லாவற்றிலுமே கோச்சாரத்தில் நாலு கிரகம் டாமினன்ட் அப்படின்னா அந்த நாலு கிரகமும் நச்சுன்னு நற் நற்பலன்களை தருகின்ற அமைப்புகளில் உண்டு. நீங்கள் இதில் உயர்கல்வி சேர்த்துங்க, சொத்து பத்து சேர்த்துங்க, வீடு வாகனம் சேர்த்துங்க, திருமண அமைப்பு சேர்த்துங்க, வேலை தொழில் சேர்த்துங்க, பொருளாதார அமைப்பு சேர்த்துங்க, ஆரோக்கிய அமைப்பு சேர்த்துங்க, எதை வேண்டுமானாலும் எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த ஆண்டு உங்களுக்கு கிரகங்கள் கொடுக்க தயாராக உள்ளது. நீங்கள் உழைத்து அதை பெரு பெற்றுக்கொள்வதற்கு தயாராக இருங்கள். உழைக்கலைன்னா ரொம்ப கம்மியாக கிடைக்கும், உழைச்சா அதுக்கு ஏற்ற மாதிரி அதிகமாக கிடைக்கும். கிடைக்குங்கிறதுல மாற்றுக்கிறது கிடையாது. என்ன இருந்தாலும் இது பொது பலன். உங்கள் சுய ஜாதகப்படியே தசாபுக்தி சேர்ந்துருச்சு, இந்த ஆண்டினுடைய நாயகர்கள் நீங்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ரிஷபராசி நேயர்கள் உண்மையிலேயே நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.